வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நேர்மையும் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் கொண்ட தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் சிறப்பான ஒரு பதிவாக பார்க்க போகிறோங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு ஆகச்சிறந்த பதிவாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ரிஷபத்தில் தங்கி பலன் தர போகிறாரு. இந்த ரிஷபத்தில் தங்கிக்கிற குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்குறாருங்க. குரு பகவான் போன ரிஷப வீடு அப்படிங்கிறது தனுசுக்கு ஆறாம் இடமாகவும் மீனத்துக்கு மூன்றாம் இடமாகவும் இருக்குங்க. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம், இது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ரிஷபகுரு தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்திற்கு என்ன நன்மை செய்ய போகுதுன்னு பார்க்கலாங்க. கிரக நிலைன்னு பார்த்தா தேவகுரு, தெய்வகுரு, சுபகுருன்னு போற்றப்படக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாற்றமடைகிறார் என்பது தெரியும். எல்லோருக்கும் குரு பகவானுடைய பார்வை வேற மாதிரி இருந்தாலும் எவ்வளவு நெகட்டிவான பலனாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடியவர் குரு பகவான். மற்ற கிரகங்களைப் போல் தண்டிக்கக்கூடிய கடவுள் இல்லை அப்படிங்கிறனாலுமே அமர்ந்த இடம், பார்க்கும் பார்வை எல்லாமே சுப பலனாக மாற்றக்கூடியவர் குரு பகவான். அதிலுமே கடந்த காலங்களில் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் பெருசாக நன்மைகள் எதுவும் செய்ய முடியல. ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் நன்மை மட்டும்தான் குரு பகவானால் செய்ய முடிஞ்சது. பட் ஒரு நல்ல அனுபவத்தையும் பாடத்தையும் கண்டிப்பாக கொடுத்தாரு. ஏன் நல்லது பண்ண முடியல அப்படின்னா குரு சனியோட கட்டுப்பாட்டில் இருந்தனால, அதாவது அவர் சனியினுடைய பார்வை பலத்தால் கட்டுப்பட்டு இருந்தனால பெரிய பலனை கொடுக்க முடியல. மூணாம் பார்வையால் குருவை பார்த்துட்டு இருந்த சனி பகவான் பெருசாக அவரை செயல்படவில்லை அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. இந்த கடந்த கால குரு பயிற்சியினுடைய நிகழ்வை நாம் கண்டிப்பாக இதையை நாம் புரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கோம். சனி பகவான் ஒரு பக்கம் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் குரு பகவானோட கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தது ராகு பகவான் அப்படிங்கிறனால பெருசாக போன குரு பயிற்சியில் நல்லது எதுவும் எதிர்பார்த்தபடி நடக்க முடியல. ஸோ அந்த அர்த்தாஷ்டம ராகுவால் உத்திராடம் நட்சத்திரம் மீண்டு வரதுக்கு பெருசாக டைம் கிடைக்கலன்னே சொல்லலாம். போன குரு பயிற்சியில் ராகு பார்வையால் குரு பகவான் செயல்படாமல் இருந்தாரோ அதுபோல் இந்த டைமில் குரு பகவான் மறைவில் இருந்தாலும் அவரோட பார்வை நல்ல இடத்துல இருக்குன்னே சொல்லலாம். ஒரு பழமொழி என்ன சொல்லுதுன்னா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுது, குரு அமர கோடி நன்மைன்னு சொல்லவே இல்லை. ஸோ சூப்பரான இந்த குரு பார்வை உத்திராடம் நட்சத்திரத்திற்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறா? சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் போன்ற நாலு ராஜகிரகங்கள் ஜாதக ரீதியாக அவருடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. வாழ வைக்கவும் வீழ வைக்கவும் சில கிரகங்கள் தொடர்ந்து வந்து ஒருத்தரை போட்டு வாட்டி வதைத்து அதுக்குண்டான வேலையை பண்ணிகிட்டே இருந்தாலுமே நாம் சில நல்ல விஷயங்கள் நாம் செய்யும்போது நம்முடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நாம் அந்த நல்ல விஷயம் செய்கிறதுக்கான கால நேரம், கிரக நிலைகள், அதற்கான குரு பலன், அந்த அமைப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சுய ஜாதகத்தை நாம் வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம ஜாதகத்தில் குரு வந்து எந்த மாதிரியான இடத்துல இருக்கார், ராஜயோகத்தை கொடுக்குற இடத்துல இருக்காரா அல்லது குரு பலனோடு இருக்காரான்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்க்க முடியும். ஸோ எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலுமே குரு பகவான் குரு பார்வையும் இருந்தாவே படு பாதாளத்தில் இருந்தால் கூட தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தால் மீண்டு வெளியே வர முடியும். இங்கே பணம் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். குரு ஆறில் மறைஞ்சிருக்கும் போது ராகு பகவான் நாலாம் இடத்தில், கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிற கிரக நிலைகள் இது நமக்கு என்ன உணர்த்துதுன்னா ரொம்பவுமே பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உணர்த்துது. பொறுமை அப்படிங்கிறது பேச்சில் கவனம், செயலில் நிதானம், தொழிலில் அல்லது போக்குவரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலம்னே சொல்லலாம். இப்போ இத்தனை நாள் யார் கெடுத்தாங்களோ அவங்களே வந்து காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்திற்கு வந்திருக்கு. அது யார் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான். இத்தனை நாளாக ஏழரை சனியில் படாத பாடுபடுத்திட்டு இருந்த சனி பகவான் இப்போது அவருடைய பார்வையால் உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சனி பகவான் ஒரு சப்போர்ட்டிவாக இந்த குரு பெயர்ச்சியில் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இருக்குங்க. நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் உள்ள ராகு கேதுனுடைய நிலைகள் சிறப்பாக இல்லை. பத்தாம் இடத்துல உள்ள கேது பெரிய மனச்சங்கலங்களை கொடுத்தாலும் இந்த நிலை அக்டோபருக்கு பின்னாடி வரக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கெடுபலன்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வக்கர நிவர்த்தி ஆன பின்னாடி இந்த பலன்கள் ரிஷபத்தில் ரெண்டாம் இடத்தில் உள்ள குரு பகவான் பணம், பொருளாதாரம் எல்லாத்தையுமே கணிசமாக கொடுத்தாலுமே பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல பெரிய கடன் வாங்குவதில், தெரியாத தொழிலில் முதலீடு செய்கிறது, தெரியாத ஆட்கள் நம்பி நீங்கள் ஒரு தொழில் பண்ண இறங்குறதுல இது எல்லாமே தவிர்க்க வேண்டிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வருமானம் பத்தில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொன்னாலுமே இந்த வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்கு பின்னாடி குரு வக்கரமடைந்து பின்னோக்கி செல்லும்போது நீங்கள் இப்போ பட்டிருக்கிற எல்லா கஷ்டமுமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அது வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ இருக்கிற வேலை, செய்கிற பிஸ்னஸ்ஸு இதை வந்து கரெக்டாக நேர்த்தியாக நீங்கள் கொண்டு போகணும். அதில் எந்த ஒரு தொய்வும் ஏற்படாமல் நீங்கள் சோம்பேறித்தனம் படாமல் அதில் கவனமாக நீங்கள் கொண்டு போக வேண்டிய காலமே இருக்குது. அதோட வேலைக்கு போகிறவங்கள இருந்தால் வேலையில் சக ஊழியர்களை மதித்து நடக்கிறது, உங்கள் வாடிக்கையாளர்களை மரியாதையோடு நடத்துறது, பணத்தை வந்து திறமையாக கையாளுறது, டெய்லியுமே வந்து வரவு செலவு கணக்கு பார்க்குறது, அதோட உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது, இது மட்டும்தான் நீங்கள் இந்த ஐந்து ஆறு மாதங்களுக்கு நீங்கள் மிக கவனமாக செஞ்சுட்டு இருக்கணும். இதுதான் உங்களுடைய மெயின் வேலையாக கூட இருக்கும். மன நிம்மதி இல்லை, அலைச்சல் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலுமே பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இனி வரும் காலங்களில் நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு பெரிய ஆளாக வருவீங்க. அதோட ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்களே உணர்வீங்க. ரிஷபத்தில் குரு வந்தால் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு நிறைய பணம் வரும்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஐந்தாறு மாதங்கள் நம்மளால் பொறுக்க முடியல, இன்னுமே நம்ம அவசரப்பட்டோம் அப்படின்னா அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாம் புலம்பிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இதில் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் பயிற்சி ஆகக்கூடிய புதன், செவ்வாய், சுக்கிரன் இது போன்ற கிரகங்கள் அடிக்கடி பயிற்சி ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து புதன் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, செவ்வாய் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய, செவ்வாய் சரியில்லைன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. உங்கள் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கெட்டவர் இல்லைங்க. உங்களுக்கு நல்லது செய்வார், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார், பணத்தை நிறைய கொடுப்பார், உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அப்படின்னு எல்லாத்தையுமே கொடுப்பார். கண்டிப்பாக சரியில்லாத இடத்துல இருந்தாலுமே தண்டிக்க மாட்டார். ஸோ அதனால் பி ஹாப்பி. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பிறந்து ஐந்து வயசு வரைக்கும் சூரிய தசையும் பதினைந்து வயது வரைக்கும் சந்திர தசையும் நடப்பட்டு இருக்குங்க. இந்த ஐந்து டு பதினைந்து அப்படிங்கிறது ஒரு குழந்தை பருவமாகறதுனால அது வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது இல்லை. அதே நேரத்தில் அந்த தாக்கம் அப்படிங்கிறது பெற்றோர்களை சார்ந்து அல்லது கவனிக்க பெற்றோர்கள் இருப்பாங்க, எது வேணாலும் பார்த்துக்குவாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஒரு பெரிய இடர்பாடுகளை சந்திப்பதாக மனசுக்கு தோன்றதில்லை. இந்த நன்மை தீமை, கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, இதெல்லாமே வந்துட்டு ஒரு வாலிப பருவம் வந்ததுக்கப்புறம் நம்மளே தலையெடுத்து இதெல்லாம் சமுதாயத்தை சமாளிக்கணும், பணம் சார்ந்த பிரச்சனைகளை, தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்க ஆரம்பிக்கும் போது தான் நாம் இந்த மாதிரியான தொல்லைகளுக்கு வந்து ஆளாகிறோம். அப்புறம் தான் நம்ம ஜாதக ரீதியாக நாம் வந்து அதுக்கு தீர்வு தேட ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் திசை பெரிய கெடு பலன்களை தரதில்லை. ஒரு சின்ன சின்ன ரத்த காயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இந்த படிக்கிற பசங்களுக்கு ஒரு நல்ல காலமாகவும் நீங்கள் என்ன நினச்சாலும் சாதிக்கலாம். நீங்கள் கிளாஸில் ஃபஸ்ட் ஆகிறது, ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வர்றது, ஒரு ஃபஸ்ட் ரேங்க்லேயே இருக்கிறது, ஒரு சிறந்த மாணவனாக இருக்கிறது, எந்த தேர்வு எழுதினாலும் போட்டியில் கலந்துட்டாலுமே பெரிய வெற்றிகளை பெறதுன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் அருமையாக இருக்குங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இது வந்து ஒரு முக்கியமான காலம். இப்போ இந்த நாற்பது வயதுங்கிறது ராகு பகவான் திசை நடக்கக்கூடிய காலமேக்கிறதுனால சுகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் ஆறில் மறந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையுமே வராது. எல்லாமே நீங்கள் நினச்சபடி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ராகு திசையில் பயப்படும்படியாக இல்லை அப்படின்னாலுமே தொழில் சார்ந்து உத்திராடம் நட்சத்திரத்திற்கு உதவியாக தான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் ஏழரை சனியால் தடைபட்டிருந்த குழந்தை பாக்கியம் சரி, திருமண தடையும் சரி, வெளிநாடு போய் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை வேணும், இதுக்கெல்லாமே ஒரு தடை இருந்திருக்கும். இந்த தடை எல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சி நீக்கி அதற்கெல்லாம் அதற்குண்டான ஒரு சரியான ஒரு வழியை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இதில் நல்லா நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆறில் ஒரு சுபகிரகம் மறைந்தால் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பஸ் ஏறியாவது நீங்கள் வெளியூர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அல்லது இல்லைன்னா வெளி மாநிலத்துக்காவது நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அடுத்த தெருவில் ஒரு வேலை அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் நட்சத்திரத்தை பார்க்க கம்பேர் பண்ணும்போது உத்திராடம் நட்சத்திரம் கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லுவாங்க. வேலை வாய்ப்பு, பெற்றோருடைய ஆதரவு, சொந்த தொழில், படித்த படிப்புக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எண்பது பர்சன்ட் பணத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டுறது, பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு இருக்கணும். ஏன்னா அதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே அருமையாக கிடைக்கும். ஒரு நிலம் வாங்கலான்னு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் ஒரு வீடு கட்டலாம், பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போகலான்னு ஒரு பெரிய ஆசைகளை தூண்டக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் ஒரு எண்பது பர்சன்ட் கையில் பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ணுற வேலை எதிர்காலத்தில் உங்களை ஒரு சிக்கலை உருவாக்கிறதுனால நீங்கள் இதை வந்து பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். புதுசாக அதே நேரத்தில் பெருசாக கடன் வாங்க வேண்டாம். அதே நேரத்தில் பூர்வீகம் சம்மந்தமாக, நிலம் சம்மந்தமாக நீங்கள் வாங்கின சொத்து மேலே ஏதாவது ஒரு சின்ன ஒரு இழுபறி அல்லது ஒரு வில்லங்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்தை பார்க்கும் குரு பகவான் தொழில் வளர்ச்சியை கொடுத்தாலும் ஆசையை அதிகப்படுத்தி கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாக்கிடுவார். கடன் வாங்குறதா இருந்தால் நீங்கள் பெருசாக கடன் வாங்க வேண்டாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல உள்ள குரு பகவான் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். மனத்தில் வந்து தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அதையும் நிதானமாக கையாண்டா அதையும் ஈஸியாக நாம் கடந்து வர முடியும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, குடும்பத்தில் ஒத்துழைப்பு, மேலதிகாரியினுடைய ஒத்துழைப்பு, சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக அந்த காலத்தில் கிடைக்கும். அடுத்து நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசு வரைக்குமே குரு திசை நடக்கும். குரு பகவான் ராசிக்கு ஆறு மூணு நாலில் மறைவது நல்லதா அப்படின்னாலுமே நார்மலாகவே குரு திசை நடக்கும் இந்த வயசில் இந்த மறைவு அப்படிங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு. இந்த வயசில் தொழிலில் முன்னேற்றம், பழைய கடனை அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு, கொடுத்த பணம் வெளியில் கொடுத்த பணம் வரல, வசூலாகலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த பழைய பாக்கிகள் வந்து வசூலாகும். அதே நேரத்தில் சுபம் செலவுக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய அமைப்புமே இருக்குது. பிஸ்னஸ்ஸு லோன்னு சொல்லி நீங்கள் வெளியே வந்து பணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ எகைன் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த லோன் கிடைக்கும். ஆனால் அது ஒரு சிறந்த தொழிலாக இருந்துச்சு, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு யோசித்து தொழில் வல்லுநர்களோடு நான் கலந்து ஆலோசிச்சிட்டேன், இந்த பிஸ்னஸ் பண்ணால் நான் பெரிய அளவில் கண்டிப்பாக ஜெயிப்பேங்கிற மாதிரி இருந்தால் ஒரு பெரிய கடனுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணுறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கடந்த காலங்களில் வந்த பட்ட அடியை வந்து கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும். அதை வந்து எளிய வாழ்க்கையை வாழ்ந்து நீங்கள் பெரிய தொழில் பண்ணுங்க. நீங்கள் பெரிய தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பெரிய வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா அது சரிப்பட்டு வராதுங்கிறனால யோசிச்சு பண்ணுங்கள் பண விஷயத்தில்.
சிறுக கட்டி பெருகவாள்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஏழ்மையாக இருங்க, ஆனால் பெரிய கோடீஸ்வரனாக இருங்க. ஐம்பத்தாறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு இந்த காலத்தில் இருக்கிறவங்க குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த வயசை உடைய உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். தொழிலில் வந்து விரிவுபடுத்தக்கூடிய இந்த வயசில் இருக்கிற உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்த வேணாம். இந்த ஒரு வருஷம் நீங்கள் இப்போ எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் சிறப்பாக கொண்டு போங்க. அதே நேரத்தில் இரவு நேரத்தில் வந்து வாகனம் ஓட்டும்போது பார்த்து மெதுவாக ஓட்டணும். அதே நேரத்தில் ஆரோக்கியம் சம்மந்தமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வெளிப்பட்டு இருக்கும். அதுவும் சரியான நேரத்தில் சரியான மருத்துவம் பார்க்கும்போது அதுவுமே காணாது போயிடும். பண விஷயத்தில் அனைத்து வயது நண்பர்களுக்கும் கவனமாக இருக்கணும். உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பெரிய குரூப்பே வந்து காத்துட்டு இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். பணத்தை கொடுத்துட்டு அறுபது எழுபது வயசில் வந்து சண்டைக்கு போய் நின்று பணத்தையெல்லாம் வாங்க முடியாது. ஸோ எதுக்கு தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கணும்? அதனால் கடன் கொடுக்கறது அப்படிங்கிறது நிறுத்திக்கங்க. கடன் வாங்குறது அப்படிங்கிறத முழுசாகவே நிறுத்திக்கங்க. அதுக்கெல்லாமே இடம் கொடுக்காதீங்க இந்த காலகட்டத்தில். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு கல்யாணம் காட்சி நடக்கிறது, பொண்ணுக்கு ஒரு வளகாப்பு, பேத்தி காது குத்து, குலதெய்வ கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறேன், மகன் மகளை வந்து படிக்க வைக்க கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சுப செலவுகளுக்காக கடன் வாங்கலாம். பட் முதலீடு செய்யும்போது மிக கவனமாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். அதுவும் தனுசு ராசி உத்திராட நட்சத்திர நண்பர்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் திசை நடப்பில் இருக்கும். இந்த காலத்தில் வந்து ஒரு அற்புதமான பொற்காலம்னு சொல்லலாம். பூர்வீகம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே கண்டிப்பாக இருக்காது. மகன் மகள் வழியில் உங்கள் தொழிலுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். அவங்க வந்து தொழிலை வந்து நின்று பார்த்துக்குவாங்க, எடுத்து நடத்துவாங்க. இந்த வயசில் கூட தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. உட்காந்து சாப்பிட கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கும். அடிக்கடி வந்து வெளியூர் வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த நேரம் குலதெய்வ கோயில் புதுசாக நீங்கள் கட்டுறீங்க, குலதெய்வ கோயிலுக்கு உண்டான பொறுப்புகள் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கூடமே இருந்து உங்களுடைய குடும்பம் மற்றும் செய்யும் தொழில்னு அனைத்துமே சிறப்பாக நடக்கிறதுக்கு குலதெய்வம் மற்றும் குரு பகவானுடைய அருள் வந்து பெரிய அளவில் இருக்கும். உங்களால் உங்களுடைய மகன் மற்றும் மகளுடைய தொழிலை பெரிய அளவில் டெவலப் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்கள் ஆலோசனை கேட்டு நடந்தால் அவங்க இன்னுமே பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ முடியும். இந்த புதன் திசையில் புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக ஒரு தோட்டம் வாங்குறது, வெளிநாடு வெளிமாநிலம் சுற்றுலா செல்வது, அல்லது தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் செல்றதுன்னு சொல்லிட்டு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸோ புதன் திசை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே இது சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை இன்னுமே வந்து நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு நீங்கள் செய்யணும் அப்படின்னா, வியாழந்தோறும் குரு பகவான் வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் ராகு கேது வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதே நேரத்தில் பொதுவாகவே கோதண்டராமர் வழிபாடு உங்களுக்கு இன்னுமே மேன்மையை கொடுக்கும். பரிகாரம் பார்த்தா ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவுவது, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உங்களால் முடிந்தவரை உணவு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரமாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு மன நிம்மதியையும் கண்டிப்பாக அது கொடுக்கும். முடிஞ்சால் தினமுமே வந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் மன அமைதி தியானத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் முடிஞ்சால் நீங்கள் மாதம் ஒரு முறை மௌன விரதம் இருந்துட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம் வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட நீங்கள் ஒரு வழிகாட்டுதல் கேட்கும்போது அவர் உங்கள் நடப்பு திசையை வச்சு உங்களுக்கு வழிபாடு வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னென்னு சொல்லுவார். அதன்படி நடக்கும்போது இப்போ நூறு சதவீதம் ஜெயிக்கிறோம் அப்படின்னா இரநூறு முந்நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதன் மூலமாக உருவாகும். ஸோ தப்பில்லை, அதையும் நீங்கள் பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.